அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பகுதியில் திறனாய்வு அணுகுமுறைகள், பதிப்பாசிரியர் டாக்டர் கு பகவதி அவர்கள் தொகுத்திருக்கக்கூடிய திறனாய்வு பற்றிய பல்வேறு தகவல்களை சுருங்க காண்போம். இலக்கியமும் சமூகவியல்புகளும். இலக்கியம் என்பதே ஒரு சமூகவியல் காட்சியாகும். இலக்கியம் படைக்கப்படுவதே ஒரு சமூக சார்புடைய செயலாகும். நாம் ஏன் ஒரு நூலை எழுதுகிறோம், பிறகு அதை வெளியிடுகிறோம்? நம்முடைய அனுபவங்களை பிறரோடு பங்கிட்டு கொள்ளவும், நம் சிந்தனையின் பயனை இந்த மனித சமுதாயம் பெறுவது நல்லது எனும் கருத்தாலும் நாம் நூலை எழுதுகிறோம், வெளியிடுகிறோம். பொருள் ரசை என்பது இரண்டாம் நிலையானது. நாம் முன்னால் தோன்றும் சமுதாயம் ஒரு குழுவாகவோ நாட்டினமாகவோ இருக்கலாம். அம்மனிதரின் கூட்டம் நாம் படைக்கும் இலக்கியத்தை வரவேற்கிறது அல்லது விரும்புகிறது என்றால் எதற்காக விரும்புகிறது எனும் வினாவினை எழுப்பி பார்ப்போம். அவர்களுடைய சமூகத்தின் நிறை குறைகளை புலப்படுத்துகிறது என்பதனாலேயே இலக்கியம் வரவேற்கப்படுகிறது அல்லது விரும்பப்படுகிறது. இந்த நிறை குறைகளே அறிவியல் சார்புடையனவாகும். இவ்வகையில் அறிவியல் அணுகுமுறையாளர்கள் கொள்கை சமூகவியல் அணுகுமுறையாளர் கொள்கையாக அமைகிறது. மார்க்சிய சித்தாந்தத்தை உதவிக்கு அழைக்காமலே நாம் இந்த முடிவிற்கு வர இயலும். இலக்கிய சமூக சார்புடையதாக உள்ளது என்பதற்கு மற்றொரு காரணம் காட்டலாம். மேலை நாட்டறிஞர் TSEliot கூறுகிறார், இலக்கியத்தில் கவிதையின் மூன்று குரல்களுமே பிறரால் கேட்கப்படுவனவாக அமைகின்றன. இதனால் பிரச்சார நோக்கத்தை குறிக்கோளாக கொண்டது இலக்கியம் என கருதலாகாது. பிரச்சாரத்தையே நோக்கமாக கொண்ட மணிமேகலையை நெஞ்சையெல்லும் காப்பியமாகவோ நாம் கருதுகிறோம். நெஞ்சை கிள்ளும் காப்பியம் தானே மணிமேகலை. எந்த சமூகத்திலிருந்து இலக்கியம் அரும்புகிறதோ அந்த சமூகம் சிறந்ததென போற்றும் விழுமிய லட்சியங்கள் தாமாகவே இலக்கியத்தில் இடம்பெற்றுவிடும். இலக்கியத்தை கற்பவருக்கு இன்பம் பயப்பதோடு வாழ்க்கையை செம்மைப்படுத்திக் கொள்வதற்குரிய கருத்துக்களை தந்துதவும் பண்புடையதாக அவை அமையும். எனவே இலக்கியத்தை அறிவியல் திறனாய்வு அணுகுமுறையில் மதிப்பிடுவது தேவையற்றது என்று கூறி புதுமை திறனாய்வாளர்களின் சமகாலத்திலேயே அவர்கள் கருத்து வலிவினை இழந்துவிட்டது என்பதை நாம் மறுத்தலாகாது. ஒப்பீடு. கீழ்த்திசை நாடுகள் மனித வாழ்வில் அடைய வேண்டிய பயன் மதிப்புகளுள் அறத்தையும் இன்பத்தையும் சமநிலையில் வைத்து போற்றுகின்றன. அறம் வேறு இன்பம் வேறு எனினும் பிளவுபட்ட மனப்போக்கு இந்திய மண்ணிலோ சீனாவின் சிந்தனையிலோ இன்று வரை தோன்றவில்லை. அறத்தான் வருவதே இன்பம் என்று திருவள்ளுவர் திருக்குறளில் 49வது குறளில் சொல்லுகிறார்.
இந்த குறள் மானிட மதிப்பு, HumanValues முதன்மை இடம்பெற்றுள்ளதை காண முடிகிறது. இன்பம் என்பது எல்லா உயிருக்கும் தானமர்ந்து வருவும் மேவற்றாகும் என்று தொல்காப்பிய பொருளதிகாரத்திலும் கூறுகிறார் தொல்காப்பியனார். இது இன்றைய உளவியல் அறிஞர் ஃப்ராய்டு போன்றவர்களுக்கும் உடன்பாடான ஒன்றே. ஆனால் ஐந்து அறிவுடைய உயிரினங்கள் வரையில் சிறப்பு மிகும் இன்பமாக கருதப்படுவது வயிற்று பசியை தணித்தலும் இணை விளைச்சி நாட்டமும் ஆகும். மனிதனுக்கோ அவை அல்லாமல் வேறோர் இன்ப நாட்டம் இயல்பாகவே இருந்து வருகிறது. இதனை அறிவு நல இன்பம் என்பார் ஃப்ராய்டு. மனநலம் என்பது வள்ளுவர் வாய்மொழி. திருவள்ளுவருக்கு முன்னரும் கன்ஃபியூசியஸும் பின்னர் அறிவியலை ஆழமாக ஆராய்ந்த அரிஸ்டாட்டில் அறிவு நல இன்பத்தை யூட்டோமியா எனும் சொல்லால் குறிப்பிடுவார். இந்த இன்ப புலனுகர்வு இன்பம் அன்று மன நிறைவால் தோன்றும் மகிழ்வு நல இன்பமாகும். அறம் என்பது நன்மை, நன்மை என்பது பயன் தருவது, பயன் தருவன எல்லாம் இன்பம், இன்பம் அளிப்பன. அறிவு பயன் தருகிறது, அறிவும் இன்பம் தருவது, எனவே அறமும் இன்பம் தருவதே எனும் முறையில் சாக்ரட்டிஸின் வாதம் விரிந்து செல்வதாக பிளேட்டோ தம் நூல்களில் கூறியுள்ளார். ஆனால் அறிவு தரும் இன்பம் மற்றொரு வகையான இன்பத்திலிருந்து வேறுபட்டது. புலனுகர்வு மன நிறைவால் உண்டாகும் மகிழ்வு நல இன்பம் உயர்ந்தது, சிறந்தது, எல்லோராலும் விரும்பப்படுகிறது. ஆனால் எளிதில் அடைய இயலாதது. இதனைத்தான் ஆங்கிலத்தில் ஹாப்பினஸ் எனவும் சமஸ்கிருதத்தில் ஆனந்தம் எனவும் வழங்குகின்றனர். ஆனந்தம் என்பது சமஸ்கிருத சொல். அதற்கு தமிழ் சொல் மகிழ்ச்சி என்பதுதான் தமிழ் சொல். அரிஸ்டாட்டிலும் இன்பத்தை புலனுகர்வு இன்பம், மகிழ்வு நல இன்பம் என இருவகைப்படுத்தியுள்ளார். கன்ஃபியூசியஸும் இன்பத்தை பொது இன்பம், சிறப்பு இன்பம் என்று வேறுபடுத்தி பேசுகிறார். தமிழரிடையே திருமூலர் காலத்தில் கிபி 5ஆம் நூற்றாண்டு இன்பம் இரண்டாக பேசப்படுகிறது. திருமூலர் பேரின்பம் என்பதை ஆன்மீக இன்பமாக காட்டுகிறார். சங்க பாடல்களில் இன்பத்தை பற்றிய குறிப்பு ஒன்றும் காணப்படவில்லை. திருவள்ளுவர் சிற்றின்பம் வெகி அறனல்ல செய்யாரே மற்றின்பம் வேண்டுபவர் என்ற குரட்பாவில் சிறு நேரம் கனப்பொழுது பெறக்கூடிய இன்பத்தையே அவருக்கு பிற்காலத்திய பாகுபாடாகிய மண்ணுலக இன்பம், சிற்றின்பம், விண்ணுலக இன்பம், பேரின்பம் என்பன தெரியாது. ஆனால் இருவேறு சொற்களை அவர் பயன்படுத்தியுள்ளார். புலனுகர் இன்பத்தை வெறுமனே இன்பம் எனவும் மனநிறைவால் உண்டும் மகிழ்வு நல இன்பத்தை மனநலம் என்று சொல்லாலும் அவர் சுட்டுகிறார். மேற்கண்ட இன்பம் பற்றிய கருத்துக்களை தொகை வகைப்படுத்தி காண்போமானால் அறமே இன்பம், இன்பமே அறம் எனும் எண்ணப்போக்கு புலப்படும். ஆனால் இதற்கு சுட்டப்படும் இன்பம் புலனுகர் இன்பத்திலிருந்து வேறுபட்டது என்பதை கருத்தில் இருத்தல் வேண்டும்.
அறிவியல் அணுகுமுறை. கீழ்த்திசை நாடுகளில் நெடுங்காலமாக அறம், பொருள், இன்பத்தை மானிட பயன் மதிப்பாகவே கருதி வருகின்றனர். இதனால் அறமும் இன்பமும் வேறுபட்டவை, பிளவுபட்டவை அல்ல எனும் மனப்போக்குடையவராக அவர்கள் வாழ்ந்து வருகின்றனர். கிரேக்க நாட்டு அறிஞர்களும் ஏறக்குறைய இதே கருத்துடையவர்களாக காணப்படுகின்றனர். ஆனால் பிற்காலத்தில் உண்டான சமய சிக்கல்களால் சிற்றின்பம் பேரின்பம் என்பன வெவ்வேறானவை என கொண்டனர். இதில் அறிவுநல இன்பத்திற்கு இடமில்லாமல் போய்விட்டது. ஆனால் இக்காலத்திய தலை சிறந்த திறனாய்வாளரான I.A. Richards என்பவர் 60 ஆண்டுகளுக்கு முன்பே அறம் ஒரு பயன்மதிப்பு எனவும் அதனால் உண்டாவதை மகிழ்வு நல ஒரு பயன்மதிப்பு எனவும் அதனால் உண்டாவதை மகிழ்வு நல இன்பம் என்பதையும் பயன்மதிப்பு கோட்பாடு அடிப்படையில் விளக்கியுள்ளார். அந்த ஆய்வுரை அறமும் அறத்தின் பயனாகிய இன்பமும் வேறுபட்டன அல்ல, அறத்திலேயே இன்பம் உள்ளார்ந்த பயன்பாடாக உரைகிறது என்பதை தெளிவுறுத்துகிறது. இந்த பின்னணியை நோக்கினால் இலக்கிய திறனாய்வு செய்ய விரும்புவோர் அறவியல் அணுகுமுறையாளர், அழகியல் அணுகுமுறையாளர் என பிரிந்து நின்று பூசலிட வேண்டிய நிலை உண்டாகாது என கூறலாம். இத்தோடு இந்த தலைப்பிலிருந்து பார்த்தோம். மீண்டும் அடுத்த அறிஞர்களின் குறிப்புகளை அடுத்த பகுதியில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.